அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் மீது எனக்கு அளவுக்கு அதிகமான அன்பும் அக்கறையும் இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு நல்ல உடல் நலம், நல்ல மனநலம், நல்ல வாழ்க்கை வளம், நீண்ட ஆயுள், நிறைந்த மெய்ஞானம் எல்லாம் கிடைக்க வேண்டும். அதை எல்லாம் வல்ல தெய்வீக பேராற்றல் உங்களுக்கு அருள வேண்டும் என்று அந்த தெய்வீக பேராற்றலிடம் நாள்தோறும் பிரார்த்தனை செய்து வருகிறேன். இப்ப நான் உங்களில் ஒருவன் இல்லையா? அப்படி இருந்தால்தானே நான் உங்கள் மீது அன்பும் அக்கறையும் என்னால் வைக்க முடியும். அதே போல நீங்களும் என் மீது அன்பும் அக்கறையும் கொண்டு வாருங்கள். புதிதாக பார்ப்பவர்கள் இருந்தால் முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள், ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள். உங்களுக்காக நாள்தோறும் இறைவனிடம் நான் பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனைக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கிறது, ஒரு மகத்துவம் இருக்கிறது, ஒரு ஆற்றல் இருக்கிறது. உலகில் உள்ள எல்லா மதங்களும் பிரார்த்தனையின் மூலமாக தான் இறைவனை அணுகுகின்றன. அந்த பிரார்த்தனை 100% உண்மையாக இருந்தால் நம்முடைய பிரார்த்தனைக்கு உண்டான பலனுங்களும் கிடைக்கும். ஆகவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னோடு தொடர்ந்து பயணம் செய்து வாருங்கள். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம், என்ன புதிதாக ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்றால், இறந்து போனவர்கள் ஆவி உலகில் எந்த நிலையில் இருப்பார்கள்? உங்க வீட்டில் யாராவது இறந்து போயிருக்கலாம் இல்லையா? அப்படி இறந்து போனவர்கள் தாயாக இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கையாக இருக்கலாம், இல்ல பிள்ளைகளாக இருக்கலாம். யாராவது ஒருவர் இறந்து போயிருக்கலாம். அப்படி இறந்து போனவர்கள் மேலுலகம், சிவலோகம், பிரம்மலோகம், யமலோகம் என்று சொல்லுகின்ற சொல்லப்பட்டு வந்த ஆவி உலகம் என்ற ஆவி உலகத்தில் எந்த நிலையில் இருப்பார்கள் என்பதை எங்களால் தெரிந்து கொள்ள முடியுமா என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், வேதனைகள் இருந்தால், உடல் நோய்கள் ஏற்பட்டிருந்தால், கெட்டது நடந்து கொண்டிருந்தால், நிம்மதி இல்லாமல் இருந்தால், இரவில் தூக்கம் இல்லாமல் தவித்தால், உறவினர்கள் மூலமாக விரோத நடவடிக்கைகள் நடந்தால், எதிரிகள் உருவானால், ஏமாற்றப்படுவீர்களேயானால், ஏமாந்து போவீர்களேயானால், கொடுத்த பணம் திரும்பி வரவில்லை என்றால், இப்படி பல்வேறு விதமான நடவடிக்கைகள் உங்கள் வீட்டில் இருந்தால், உங்கள் வீட்டில் இருக்கின்ற உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக ஏற்பட்டு சண்டை சச்சரவுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தால், உங்கள் வீட்டில் யாராவது ஒரு நபர் தீய பழக்கத்திற்கு அடிமையாகி போயிருந்தால், அங்கே ஆவி உலகில் இருக்கின்ற அந்த ஆன்மா ஆத்மா நிம்மதியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை, கவலையோடு இருக்கிறது, வேதனையோடு இருக்கிறது, துன்பத்தை அனுபவித்து வருகிறது, நரகத்தில் இருக்கிறது. உங்க வீட்டினுடைய சூழ்நிலையை, சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை, நடவடிக்கைகளை வைத்தே அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். சரி, உங்க வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்க, கருத்து வேறுபாடு எதுவும் இல்லை, சண்டை சச்சரவுகள் இல்லை, உங்களுக்கு எந்த விதமான கெட்டதும் இல்லை, உடம்பு எல்லாம் ஆரோக்கியமா இருக்கிறீங்க, உங்களுக்கு நல்ல செய்திகள் வருகிறது, நல்ல நிகழ்வுகள் நடைபெறுகிறது, கொடுத்த பணம் திரும்பி வருகிறது, இப்படி நீங்கள் இருந்தால் அந்த ஆன்மா ஆவி உலகிலே சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக, இன்பமாக இருக்கிறது, சொர்க்கத்தில் இருக்கிறது. அதை எங்கேயோ போய் யாருக்கிட்டயோ நீங்க ஜோசியர்கிட்ட போய் அவங்க எப்படி இருக்கிறாங்க தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய மனநிலையினுடைய அமைப்பை வைத்தே, உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை வைத்தே அவர்கள் அந்த ஆவி உலகிலே எப்படி இருக்கிறார்கள் என்பதை உங்களாலேயே நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இது ஒரு பெரிய கம்ப சூஸ்திரமான வேலை இல்லை. இதுக்காக பல பேரிடம் போய் நீங்க பல பரிகாரங்களை, சடங்குகளை செய்து பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை நீங்கள் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, உங்க குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் சில நாட்கள் கவனித்து பார்த்தால் அவர்கள் எந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்துவிடும். இது உங்களாலேயே கண்டுபிடித்துக் கொள்ள முடியும். இதற்கு எங்கேயும் நீங்க ஓட வேண்டிய அவசியம் இல்லை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.